இந்த ஒரு திருக்கோயிலில் மட்டும்தான் சுயம்புவா தோன்றிய மூலவர் லிங்க திருமேனியானது தினந்தோறும் நிறம் மாறிக்கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். காலையில் ஒரு நிறம், மாலையில் ஒரு நிறம்னு ஒரு நாளைக்கு 5 முறை நிறமானது மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. 63 நாயன்மார்களில் ஒருவரான அமர்நீதி நாயனாரை இறைவன் ஆட்கொண்ட திருத்தலம் தான் இந்த திருத்தலம். மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாய் குந்திதேவி இந்த ஒரு திருக்கோயிலுக்கு வந்து அவங்களுடைய பாவ விமோசனத்திற்காக நீராடி இருக்காங்க. அகத்திய மாமுனிவருக்கு இறைவனும் இறைவியும் திருமண கோலத்தில் இந்த திருத்தலத்தில் காட்சி கொடுத்துருக்காங்க. அதனாலேயே இங்கே இருக்கக்கூடிய இறைவனை யாரெல்லாம் வந்து வணங்குறாங்களோ அவங்க எல்லோருக்குமே கூடிய விரைவிலேயே திருமணமானது கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறந்தாலே முக்தி தரக்கூடிய திருவூரான திருவாரூரில் உலக புகழ்மிக்க தியாகராஜ பெருமானுடைய திருக்கோயிலானது இருக்கு. முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன்டேந்து தியாகராஜ பெருமானுடைய திருவுருவத்தை வாங்கிட்டு வரும் பொழுது இறைவனுடைய அருளின்படி இந்த திருத்தலத்தில் வச்சு 3 நாட்கள் பூஜையானது செய்திருக்காரு. இது போல இந்த ஒரு திருத்தலத்திற்கு மட்டும் ஏகப்பட்ட சிறப்புகளை நாம அடுக்கிக்கிட்டே போகலாம். அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது இந்த திருத்தலம். வாங்க இந்த திருத்தலத்துடைய சிறப்புகள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தேவார பாடல் பெற்ற காவிரியுடைய தென்கரை திருத்தலங்கள்ல 20வது திருத்தலமா இந்த திருக்கோயிலானது விளங்குது. சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயிலுக்கு முன்புறம் பிரம்மாண்டமான ஒரு தீர்த்த குளமானது இருக்கு. சிவபெருமான் வசிக்கக்கூடிய கைலை மலைக்கு சமமா பார்க்கப்படக்கூடிய இந்த திருக்கோயில் உள்ளார நுழைவதற்கு 5 நிலைகளை கொண்ட கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தை கடந்து இந்த திருக்கோயிலுக்குள்ளாரே நம்ம நுழையணும். இந்த திருக்கோயில் உள்ள நுழைந்த உடனே நம்மளால கொடிமரத்தையும் கொடிமரம் அருகே இருக்கக்கூடிய விநாயகரையும் பார்க்க முடியுது. இந்த விநாயகரை மகா விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்ததா பலிபீடமும் நந்தியம்பெருமானுடைய மண்டபமும் அமைந்திருக்கு. அடுத்ததா 3 நிலைகளை கொண்ட ஒரு கோபுரமானது இருக்கு. கீழே கல் கட்டிடமும் மேலே சுதை வேலைப்பாடுகளோட கம்பீரமான அழகிய ஒரு கோபுரமா இந்த கோபுரமானது அமைந்திருக்கு. இந்த கோபுரத்தை கடந்து இந்த திருக்கோயிலுடைய கீழ்த்தளத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி ஸ்தல விநாயகரான காசி விநாயகரானவர் அமர்ந்திருக்காரு. காசி விநாயகரை வணங்கிட்டு நம்ம இடதுபுறமா திரும்பணும் அப்படின்னா அங்கே நிறைய இறைவனுடைய திருமேனிகளானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உயரமான பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் போலவே உயரமான ஒரு மேடை மேலே அக்னிலிங்கம், இந்திரலிங்கம், சோமலிங்கம், மகாலிங்கம்னு நிறைய லிங்கங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவருடைய அருகிலேயே பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கிய நிலையில அங்கு ஒரு மேடையானது இருக்கு. அங்கே மங்கையர்க்கரசி அம்மையாரும் அமர்நீதி நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனார், அவருடைய மனைவியான பரவை நாச்சியார், அருகிலேயே திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தருடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சமயம் திருமால் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் சண்டையானது வருது. இதுல யார் பெரியவங்கன்னு தற்பெருமை பேசிய இந்த சண்டையும் முற்றி போகுது. ஆதிசேஷன் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக மேருமலையை தன்னுடைய உடலால இறுக பற்றி கொள்றாரு. வாயு பகவான் தன்னுடைய பலத்தை காமிக்கிறதுக்காக அதிவேகமான காற்றை மேருமலை மேல வீச செய்கிறாரு. இது மாதிரியே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்தா மற்ற உயிர்களும் துன்பப்படுவாங்க, தேவர்களும் துன்பப்படுவாங்கன்னு எல்லா தேவர்களும் போய் பிரம்மன்ட்ட முறையிடுறாங்க.
பிரம்மனும் ஆதிசேஷன்ட்ட பேசுறதுக்காக போறாரு. இதுதான் சரியான நேரம். ஆதிசேஷனுடைய கவனமானது சிதறி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட வாயுதேவன் அதிவேகமான காற்றை மேருமலையை நோக்கி வீச செய்கிறாரு. இந்த அதிவேகமான காற்றால மேருமலையை சுற்றி பிடித்திருந்த ஆதிசேஷன் பறந்து போய் வேற இடத்துல விழுறாரு. அவர் விழுவும் பொழுது அவர் இருக்க பற்றி இருந்த மேருமலையுடைய சில பகுதிகள் இருக்கு இல்லையா, அதுவும் உடன் போய் விழுகுது. இந்த கைலை மலையிலிருந்து கீழே விழுந்த பகுதிகள் இருக்கு இல்லையா, இந்த ஒவ்வொரு பகுதிகளையுமே உலகம் போற்றக்கூடிய சிறப்பான திருத்தலங்களானது உருவாகி இருக்கு. நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலமான திருநல்லூர்லையும் அந்த மலையானது விழுந்திருக்கு. அந்த இடம் மேலதான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே இந்த திருக்கோயிலை தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதனாலேயே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதியானது சுந்தரகிரி அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. மற்றொரு பகுதியான ஆவூர்லையும் இது போன்ற மலைப்பகுதியானது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு திருக்கோயில் இந்த பூ உலகில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா அதற்கு மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு மூன்றுமே சிறப்பாக இருக்கணும். இந்த திருத்தலத்திற்கு மூன்றுமே சிறப்பானதாக அமைந்திருக்கிறதே ஒரு சிறப்பு அப்படின்னு கருதப்படுது. இறைவனுடைய சன்னதியை நோக்கி போகக்கூடிய வழியில இடையே தெற்கு திசை நோக்கிய நிலையில அம்பாளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அவருடைய சன்னதிக்கு அருகேயே இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் மூலியமா இறைவனுடைய சன்னதியை நம்ம வந்தடைகிறோம். உள்ள நுழைஞ்சோடையே நம்மளுடைய கண்ணுக்கு முதல்ல தெரியக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அழகா செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய திருமேனி தான். அவர் அருகிலேயே பலிபீடமானது அமைக்கப்பட்டிருக்கு. இறைவனுடைய சன்னதிக்கு வலதுபுறமா அழகான ஒரு விநாயகருடைய சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியுது. அவர் அருகிலேயே இரு கரங்களையும் விளக்குகளை ஏந்திய நிலையில உலோகத்தால செய்யப்பட்ட ஒரு உருவத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. இறைவனுடைய சன்னதிக்கு இரண்டு புறமும் சிறியதொரு பலிபீடங்களானது வைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு பல சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்க அதில் ஒரு ஒரு சிறப்பாக பார்க்க ஆரம்பிக்கலாம். கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய சன்னதியில அகத்தியருக்கு திருமண கோலத்தை இங்க இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரரும் சுந்தரேஸ்வரியும் காமிச்சிருந்திருக்காங்க. திருக்கைலாய மலையில சிவபெருமான் பார்வதியுடைய திருமணம் நடந்தேறிய போது அங்க எல்லா தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வந்திருக்காங்க. இவர்களுடைய எடையால வட திசையானது தாழ்ந்து போயிருக்கு, தென் திசையானது ரொம்பவே உயர்ந்து போயிடுச்சு. இதுல சமநிலையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் அகத்திய மாமுனிவரை அழைத்து நீங்க தெற்கு திசைக்கு போய் உலகத்தை சமநிலைப்படுத்துங்கன்னு அனுப்பியிருந்திருக்காங்க. அப்போ அகத்தியர், ஈஸ்வர பெருமானே, உங்களுடைய திருமண கோலத்தை தரிசிக்க எனக்கு வந்து பாக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காரு. பக்தர்களுடைய மனக்குறையையும் வேண்டுதல்களையும் சேயுடைய தேவை அறிந்த தாய் போல உணர்ந்த சிவபெருமான், இந்த நேரம் உலகம் சமநிலை பெற நீங்க உதவுங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் நானும் பார்வதியும் திருமண கோலத்துல காட்சி கொடுக்குறோன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த இறைவனுடைய மூலவர் கருவறையில சதுர வடிவில் இருக்கக்கூடிய ஆவுடையார் சிவலிங்கத்துடைய திருமேனி பின்னாடி பார்த்தீங்கன்னா அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டிய கல்யாண சுந்தரேஸ்வரரையும் சுந்தரேஸ்வரியையும் சுதை வடிவில் நம்மளால பார்க்க முடியும். இரண்டு புறமுமே திருமாலும் பிரம்மனும் காட்சி கொடுக்க அகத்தியர் வழிபடும் நிலையில இங்க இருக்கக்கூடிய இந்த கருவறையானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. மூலவருக்கு அருகிலேயே அகத்திய லிங்கமானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு பல பெயரானது இருக்கு. அதுல குறிப்பிடத்தகுந்த ஒரு சிறப்பு பெயர் அப்படின்னா பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம். மூலவர் இறைவனுடைய திருமேனி காலையில சூரியன் உதிப்பதற்கும் மாலையில சூரியன் மறைவதற்கும் இடைப்பட்ட நேரத்துல 6 நாளைக்கு ஒரு முறை சுவாமியோடைய திருமேனியே வண்ணமானது மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
காலை 6 மணியிலிருந்து 8:15 வரை தாமிர வண்ணத்திலும், 8:15லிருந்து 11:30 வரைக்கும் இளஞ்சிவப்பு வண்ணத்திலும், 11:30லிருந்து 2:30 வரை உருகிய தங்கத்துடைய வண்ணத்திலும், 2:30லிருந்து 5 மணி வரை நவரத்தின பச்சை வர்ணத்திலும், மாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் செம்மை வண்ணத்திலும் இறைவன் காட்சி கொடுக்கிறதா சொல்றாங்க. நிறங்கள் ஓர் ஐந்துடையா எனும் மாணிக்க வாசகருடைய வாக்கிற்கிணங்க இறைவன் 5 நிறங்கள்ல காட்சி கொடுக்கிறதா சொல்லப்படுது. மூலவர் லிங்க திருமேனி மேல நிறைய ஓட்டைகளை நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. நம்மள பலருக்கும் பிரிங்கி முனிவரை பத்தி தெரிஞ்சிருக்கும். இறைவனை மட்டும்தான் வணங்குவேன், இறைவனை மட்டும்தான் வலம் வருவேன்னு வண்டு உருவம் எடுத்து சிவபெருமானை மட்டும் வலம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை உருவாக்கிய ஒரு முனிவர். இவர் தான் லிங்க திருமணி மேலே நிறைய இடங்களில் வந்து அமர்ந்ததாக சொல்லப்படுது. இதனால தான் இங்கே இருக்கக்கூடிய லிங்க திருமணி மேலே நிறைய ஓட்டைகளை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவர் இறைவனுடைய கருவறையை சுற்றியும் சிறியதொரு உட்பிரகாரமானது அமைந்திருக்கு. இறைவனை மனதார தரிசனம் பண்ணிட்டு சன்னதியிலிருந்து வெளிவரக்கூடிய பாதையிலேயே தெற்கு திசை நோக்கிய நிலையில அம்பாளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. கருவறையில இறைவி நின்ற திருக்கோலத்துல தாயார் கல்யாண சுந்தரேஸ்வரியா வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இறைவிய திரிபுர சுந்தரி அப்படின்னும் பர்வத சுந்தரின்னு பல பெயரால வரும் பக்தர்கள் போற்றி வணங்குறாங்க. மூலவர் இறைவனுடைய கருவறைக்கு நேர் எதிரேயே ஒரு துலாபாரமானது தொங்கவிடப்பட்டிருக்கு. இந்த துலாபாரத்திற்கும் இந்த திருத்தலத்துடைய தல புராணத்திற்கும் அமர்நீதி நாயனாருக்கும் நிறைய தொடர்புகளானது இருக்கு. இறைவன் அமர்நீதி நாயனாரை ஆட்கொண்ட விதம் பற்றியும் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல திருக்கோயிலில் அமர்நீதி நாயனாருடைய திருவுருவம் சிற்பமாக வைக்கப்பட்டிருக்கிறதுக்கு பின்னணியும் பற்றி பார்க்கலாம். 63 நாயன்மார்களில் ஒருவரான அமர்நீதி நாயனார் அவருடைய வாழ்க்கையின் முற்பகுதியில் வணிகத்தால் மிகப்பெரிய அளவில் பொருள் தேடி பெரும் செல்வந்தரா விளங்கியிருக்காரு. சிவனடியார்களுக்கு பணி செய்வதையும் அவர்களுக்கு தேவையான திருவமுது அதாவது உணவு கொடுக்கறது, ஆடை அதாவது கீழணியக்கூடிய கோவணம் கொடுக்கறதுன்னு எல்லா விதமான உதவிகளையும் திருத்தொண்டுகளையும் செய்து வந்திருக்காரு. திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய திருநல்லூரிலேயே சிவனடியார்களுக்கு அமுது கொடுத்து கோவணம் போன்ற உடைகளை கொடுத்து மகிழ்வதற்காக ஒரு மடத்தையே கட்டியிருந்திருக்காரு. அன்பர்களுக்கு பணி செய்து ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து வந்த அமர்நீதி நாயனாருக்கு சிவபெருமானுடைய அருளானது கிடைக்க தொடங்கியிருக்கு. தன்னுடைய பக்தர்கள்ட்ட திருவிளையாடல் செய்யக்கூடியதில் திறமையான நம்மளுடைய எம்பெருமான் அமர்நீதி நாயனாருக்கும் ஒரு திருவிளையாடலானது செய்கிறாரு. ஒரு நாள் பிரம்மச்சாரியா கோலம் கொண்டு அவருடைய கையில 2 கோவணங்கள் முடிந்த ஒரு தண்டோட முன் வந்து நிற்கிறாரு. அமர்நீதி நாயனாரும் பிரம்மச்சாரியா வந்த சிவபெருமானை நோக்கி ரொம்பவே முகமலர்ச்சியோட வாங்க வந்து உணவு அருந்துங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. தன்னுடைய கரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு கோமணத்தை எடுத்து அமர்நீதி நாயனார்கிட்ட கொடுத்து, நான் போய் நீராடிட்டு வரேன், போகக்கூடிய வழியில மழை வர மாதிரி இருக்கு, ஒருவேளை இதை நனைஞ்சு போச்சு அப்படின்னா எதை நான் உடுத்திக்கிறது, அதனால இதை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அமர்நீதி நாயனார்கிட்ட கொடுத்துட்டு நீராடுவதற்காக போகிறாரு. பிரம்மச்சாரியா மாறுவேடம் கொண்டு வந்திருக்கக்கூடிய சிவபெருமான் நீராட போகக்கூடிய அதே வேளையில அமர்நீதி நாயனார்கிட்ட கொடுத்த அந்த கோவணமானது மாயமா மறைஞ்சு போகுது. கொஞ்ச நேரம் மலையில நனைஞ்சவரா சிவபெருமான் வந்து முன்னாடி நிற்கிறாரு. அமர்நீதி நாயனார்கிட்ட நான் கொடுத்த அந்த நனையாத கோவணத்தை எனக்கு கொடுங்க, நான் வரும் வழியிலேயே மலையில நனைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அமர்நீதி நாயனார் என்ன சொல்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிற்கிறாரு.
கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்கள் கொடுத்த கோவணமானது இங்கே தான் இருந்தது, மாயமும் மந்திரமோ தெரியல, அது திடீர்னு காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சிவபெருமானோ திடீர்னு கோபம் ஆயிடுறாரு. ரொம்பவே சீறி பாஞ்சு, உங்களை நம்பி தானே நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனேன், என்ன நீங்கள் காணும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் கோவத்தில் கர்ஜனை பண்ணுறாரு. அமர்நீதி நாயனாரும் இவருடைய கோவத்தை எப்படியாவது சமாளிக்கணும்னு, நீங்கள் கையில் வைத்திருந்தது கிழிச்ச கோவணங்க, ஆனால் நாங்கள் நெய்யும் பொழுதே கோவணமாக நெஞ்ச இங்கே பாருங்கள் தரமான கோவணமானது எங்கள்கிட்ட இருக்குது, இதை வாங்கி நீங்கள் கொஞ்சம் அணிஞ்சுக்கிட்டு எங்களுடைய தவறை நீங்கள் பொறுத்துணரணும் அப்படின்லாம் கேட்குறாங்க. இருந்தாலும் சிவபெருமான் எந்த வகையிலையும் அதை எடுத்துக்கொள்றவரா இல்லை. உடனே சிவபெருமான் அமர்நீதி நாயனார்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னட்ட 2 கோவணங்கள் இருந்தது, நினையாத கோவணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனேன், நினைந்த கோவணமானது இப்போ என் கரங்களில் இருக்கு. இந்த கரங்களில் இருக்கக்கூடிய கோவணத்தை எடுத்து நான் தராசில் வைக்கிறேன், அதோடைய எடைக்கு ஏற்ப சரியான கோவணத்தை நீங்கள் வைங்க, அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தராசில் போய் தன்னுடைய நினைஞ்ச கோவணத்தை வைக்கிறாரு. அமர்நீதி நாயனாரும் தன்னிட்ட இருக்கிறதுலையே தரமான கோவணத்தை எடுத்துட்டு வந்து மறுத்தட்டில் வைக்கிறாரு. ஆனால் அந்த தராசு முள்ளானது நகராம இருக்கு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அமர்நீதி நாயனார் இதுவரை செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த நெய்ந்த எல்லா கோவணங்களையும் எடுத்துட்டு வந்து இந்த தராசு தட்டில் வைக்கிறாரு. ஆனால் அப்பயும் அந்த தராசு முள்ளானது அசைஞ்சு கொடுக்கல. உடனே இவர் சம்பாரிச்ச பொண்ணு, வெள்ளி, தங்கம், பணம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே தட்டில் வைக்கிறாரு. இருந்தாலும் நவமணிகள் முத கொண்டு வச்சாலும் அந்த தராசு முள்ளு நகர்றது போல இல்லை. ஒரு சமயம் இதற்கு மேலே என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி, புதல்வன்னு எல்லாரையும் அந்த தட்டில் அமர வைக்கிறாரு. இனிமே வேற வழி இல்லை, நாங்கள் இழைத்த அன்பில் இறை திருநீற்று மெய்யடிமை பிழைத்தலோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய திருவைந்தெழுத்து திருநாமத்தை ஓதிக்கிட்டு அவரும் போய் தராசுல அமர்றாரு. அந்த நேரம் அந்த நொடி அந்த தராசு முள்ளானது நகர்ந்து தட்டுகள் இரண்டும் சரிசமமா வந்து நிற்கிது. உடனே சிவபெருமானும் தன்னுடைய பிரம்மச்சாரி மாறுவேடத்தை களைஞ்சு இறைவன் இறைவியா இவங்க எல்லோருக்குமே காட்சி கொடுக்குறாங்க. அமர்நீதி நாயனாரும் அவருடைய மனைவியும் மைந்தர்னு எல்லோருக்குமே நல்லதொரு சிவலோக வாழ்வானது கிடைக்குது. இன்றுமே இந்த திருக்கோயிலுடைய திருக்குளத்தின் தெற்கு புறத்துல அமர்நீதி நாயனாருடைய மடமானது இருக்கு. திருச்சுற்றுல 63 நாயன்மார்கள், கன்னி விநாயகர், முசுகுந்தலிங்கம், சங்குகர்ணலிங்கம், சுமதிலிங்கம், வருணலிங்கம், காசி விஸ்வநாதர், விஷ்ணுலிங்கம், பிரம்மலிங்கம்னு பல லிங்கங்களை நம்மளால பார்க்க முடியுது. உடனேயே பானலிங்கம், ஜுரகரேஸ்வரர், ஜுரகரேஸ்வரியையும் நம்மளால தரிசிக்க முடியுது. திருக்கோயிலுடைய மேற்கு புறமா வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய சுப்பிரமணியரையும் அவர் அருகிலேயே கஜலட்சுமியையும் நம்மளால தரிசிக்க முடியுது. இந்த லிங்கங்களுடைய வரிசையில முதலாவது லிங்கமா முசுகுந்த லிங்கத்தை நம்ம பார்த்திருப்போம். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி தான் இந்திரன்ட்டேருந்து தியாகராஜ பெருமானை பெற்று வந்து திருவூராம் திருவாரூர்ல இறைவனுக்கு மாபெரும் ஒரு திருக்கோயிலை கட்டினவர். இறைவனுடைய சொல் கேட்டு அங்க பிரதிஷ்டை செய்வதற்கு முன்னாடியே 3 நாட்கள் இந்த திருநல்லூர் திருத்தலத்துல வச்சு தியாகராஜ பெருமானை மிகப்பெரிய அளவில் பூஜை செய்து வந்திருக்காரு. கோஷ்டத்துல தெற்கு பகுதியை நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் உசிஷ்ட கணபதியையும் கைலாய கணபதி, ஞான தட்சிணாமூர்த்தியை நம்மளால பார்க்க முடியுது. வடக்கு புறம் துர்க்கை அம்மனுடைய திருவுருவமானது இருக்கு.
இறைவனுடைய கருவறையை நோக்கி இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை வணங்கிட்டு அவருடைய சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய திருசுற்று மண்டபத்துக்கு போனோம்னா அங்கே ஆள் உயரம் இருக்கக்கூடிய அமர்நீதி நாயனாருடைய திருவுருவத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அருகிலேயே மங்கையர்க்கரசி அம்மையுடைய திருவுருவமும் அவர் அருகிலேயே ஒரு சிவலிங்கத்தை குந்திதேவி வணங்குவது போலவும் இருக்கு. இந்த குந்திதேவி தான் மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய தாயாக இருந்த குந்திதேவி. மகாபாரத குந்தி தேவிக்கும் இந்த திருநல்லூர் திருத்தலத்திற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத திருக்கோயில் திருக்குளத்துடைய சிறப்புகளை பற்றி பார்க்கும் பொழுது பார்க்கலாம். இவர்களுடைய சன்னதியை தொடர்ந்து நடராஜர் மண்டபமானது இருக்கு. நடராஜர் மண்டபத்தின் அருகிலேயே விருட்சபாதரும் பதஞ்சலி முனிவரும் அருகருகே நிற்கிறது போல அழகா செஞ்சிருக்காங்க. அவர்கள் அருகிலேயே பைரவர், சனீஸ்வரன், சூரிய சந்திரனுடைய சன்னதிகளானது அமைந்திருக்கு. பொதுவாக நாம பல வைணவ திருக்கோயில்களுக்கு போகும்பொழுது அங்கே நமக்கு சடாரியானது வச்சிருப்பாங்க. இந்த திருக்கோயிலுக்கு வரும்பொழுது இங்கேயும் நமக்கு சடாரியானது வைக்கிறாங்க, சிவன் கோயிலில் வைக்கிறாங்க. இதுவே ஒரு கூடுதல் சிறப்பாக இந்த திருக்கோயிலுக்கு விளங்குது. இதற்கு பின்பும் ஒரு புராண கதையானது சொல்லப்படுது. தனக்கு திருவடி தீட்சையானது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டீஸ்வரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருசக்தி முற்றத்தில் அப்பரடிகள் போய் இறைவன்ட்டு வேண்டுறாரு. அப்போ அவருக்கு அசரீரியா ஒரு குரலானது கேட்குது, திருநல்லூருக்கு உடனே அப்பர் திருநல்லூருக்கு வராரு.
திருநல்லூருக்கு வா.
திருநல்லூர் இறைவனை பயபக்தியோட அப்பர் பெருமான் நன்னா வணங்குறாரு. இறைவனும் மனமகிழ்ந்து திருநாவுக்கரசருக்கு பாத மலர்களை சூட்டி அருளி இருக்காரு. இந்த விடயங்களை நம்பியாண்டார் நம்பிகள் அருளி இருக்கக்கூடிய திருத்தொண்டர் திருவந்தாதியில நற்றவன் நல்லூர் சிவன் திருப்பாதம் தன் சென்னி வைக்க பெற்றான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது மூலியமா அறிய முடியுது. இதனாலேயே இந்த திருக்கோயில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் சடாரி போன்று திருவடியானது சூட்டப்படுது. மேலும் வடக்கு புறம் இருக்கக்கூடிய திருசுற்று மண்டபத்தில் உமா மகேஸ்வரர், சங்கர நாராயணர், லிங்கோத்பவர், சுகாசனர், நடராஜர், ரிஷபாரூடர்னு பல இறைவனுடைய திருமேனிகளானது சுதை சிற்பங்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்லலாம். இந்த திருநல்லூர் திருவூரை சுற்றியும் கோவிந்தக்குடி, ஆவூர், மாளிகை திடல், மட்டியாந்திடல், பாபநாசம், திருப்பாலத்துறை ஆகிய ஊர்கள் எல்லாம் இணைந்து ஏலூர் திருவிழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த சபஸ்தான திருவிழாவானது சுற்று வட்டார மக்களுக்கு பெருந்திருவிழாவாக விளங்குது. இந்த திருக்கோயிலுடைய வெளி பிரகாரத்துல நந்தவனமும் மடப்பள்ளியும் அமைந்திருக்கு. தெற்கு புறம் இருக்கக்கூடிய பிரகாரத்துல மையத்துல அஷ்டபுஜ மகா காளியம்மனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. பொதுவாகவே காளி அப்படின்னா ரொம்பவே கோரமான ஒரு முகத்தோட ஆவேசமா ரொம்பவே ருத்ரத்தனமா இருக்கக்கூடிய ஒரு சிற்பமானது நம்ம நினைவுக்கு வரும். அந்த சிற்பத்துல இரண்டு புறமும் அதிகமான கரங்களும் அந்த கரங்கள்ல கோரமான கொடூரமான ஆயுதங்கள்லாம் இருக்கிறது போலதான் எல்லோருக்குமே காளியை தெரியும். ஆனா இந்த திருத்தலத்துல அருள் பளிக்கக்கூடிய அஷ்டபுஜ மகாகாளி ரொம்பவே புன்னகை பூக்கக்கூடிய மலர்ந்ததொரு மலர் போன்ற மென்மையான ஒரு முகம் கொண்டவளா இருக்கா. மூத்த சுமங்கலி போல மஞ்சள் பூசிய சாந்தமான முகமோட ஆக்ரோஷமே இல்லாம அமைதியான பேரழகோட 8 கரங்களோட சூலாயுதம் தாங்கி அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு நல்லதொரு அருள் புரிந்து வராங்க. குழந்தை பேருக்காக அஷ்டபுஜ மகா காளியை வேண்டிக் கொள்ளக்கூடிய தம்பதியினர் குழந்தை பேர் அடைஞ்ச உடனே அவங்களுடைய வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளை இந்த திருக்கோயில் சன்னதியிலேயே வந்து நடத்துறாங்க. அந்த சமயம் இறைவிக்கும் நிறைய வளையல்களை அவங்க சாற்றி வேண்டிக் கொள்றாங்க. இந்த திருத்தலத்துடைய மேற்கு கோபுர வாயில்ல மேல்புறமா பலிபீட வடிவில் கணநாதர் வீற்றிருக்காருன்னு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. இந்த வடிவத்தோட கணநாதர் வீற்றிருக்கக்கூடியதை காசியிலையும் இந்த திருக்கோயிலை மட்டும்தான் வழிபட முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் இரவுல நடக்கக்கூடிய கணநாதர் பூஜை இந்த திருக்கோயில ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுது. அன்றைய தினம் மட்டும் இந்த ஊரிலும் பக்கத்து ஊர்லையும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய வீடுகளில் வளர்க்கக்கூடிய பசுவோடைய ஒருவேளை பாலை கறந்து அப்படியே இந்த பூஜைக்காக கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பூஜையை பார்க்கறதுக்கு பக்தர்கள் யாரும் அனுமதிக்கப்படுறது கிடையாது. இந்த திருக்கோயிலுடைய தல விருட்சமானது வில்வ மரமாக இருக்கு. இதை ஆதி மரம் அப்படின்னு சொல்றாங்க. முதன் முதலாக தோன்றிய வில்வ மரம் இதுன்னு கருதப்படுது. ஒரு சமயம் சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் பார்ப்பதற்காக திருமாலுக்கும் பிரம்மதேவனுக்கும் இடையே ஒரு போட்டியானது நடந்தது. இந்த போட்டியில பிரம்மதேவன் ஒரு பூவோட உதவியோட பொய்யுரைச்சு தான் ஜெயிச்சிட்டதா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதனால பிரம்மதேவனுக்கு சில தீவினைகளானது ஏற்பட்டிருக்கு. இதை போக்கிக் கொள்வதற்காக இந்த சுந்தரகிரிக்கு, அதாவது திருநல்லூருக்கு வந்து திருக்கோயிலுடைய முன்புறம் தன்னுடைய பெயரால ஒரு மிகப்பெரிய அளவிலான தீர்த்தத்தை உருவாக்கி இந்த தீர்த்தத்துல நீராடி இறைவனை பூஜித்து பேறு பெற்றார்னு சொல்றாங்க. பிரம்மன் நீராடிய இந்த தீர்த்தத்தை தான் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திருக்கோயிலுடைய வடக்கு புற திருசுற்றுல பாண்டவர்களுடைய தாய் குந்திதேவி இறைவனை வழிபடுவது போல ஒரு சிற்பமானது இருக்கும். இதற்கு பின் ஒரு புராண கதையானது சொல்லப்படுது. குந்திதேவி பெற்றிருந்த வரம் மூலமா பஞ்சபூதங்களுடைய சக்தியின் உதவியால அவங்க பாண்டவர்களை பெற்றெடுக்கிறாங்க. பஞ்சபூதங்களுடைய குழந்தையை பெற்றதுனால அவங்களுக்கு ஒரு தோஷமானது ஏற்படுது. இது மட்டும் இல்லாம பெற்ற குழந்தை கர்ணனை பெட்டியில வச்சு ஆற்றுல விட்டதுனால மேலும் ஒரு பாவமானது இவங்களை பீடிக்குது. இதற்கெல்லாம் ஒரு பிராயச்சித்தம் வேணும் அப்படின்னு சொல்லி தெற்கு நோக்கி பயணம் செஞ்சு வராங்க. குந்தி தேவியும் தௌமிய முனிவர், நாரதர், உரோம ரிஷின்னு பலரின் உதவியோட இந்த திருத்தலத்தை வந்து அடையிறாங்க. இந்த திருத்தலத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்துல 7 கடல்களா அவங்க பாவிச்சு அவங்க நீராடவும் செய்கிறாங்க. இதனால தான் இந்த திருத்தலத்திற்கு 7 கடல்னு பொருள்படக்கூடிய வகையில சப்தசாகர தீர்த்தம் அப்படின்னு பெயர் ஏற்படுது. மக நட்சத்திரம் அன்னைக்கு பிறந்த குந்தி தன்னுடைய தோஷம் நீங்குவதற்காக நல்லூர் குளத்துல நீராடியதுனால மக நட்சத்திரத்திற்குரிய கோயிலா இந்த திருக்கோயிலானது விளங்குது. இதை எளிமையா புரிய வைக்கக்கூடிய வகையில ஒரு வழக்கு இங்கே இருக்கு. மகம் பிறந்தது நல்லூர்ல, மகாமகம் பிறந்தது கும்பகோணத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மகாமகம் குளத்துல நீராடுவதால என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் நல்லூர்ல இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் திருக்குளத்துல மகத்தன்னைக்கு வந்து நீராடினா கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. சைவ சமய நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கட் சோழனால தான் இந்த திருக்கோயிலானது கட்டப்பட்டிருக்கு. யானைகள் ஏற முடியாதபடி அவர் கட்டிய 78 மாட திருக்கோயில்களில் இந்த ஒரு திருக்கோயிலும் ஒன்றா விளங்குது. முழுவதும் செங்கலால கட்டப்பட்ட மாட கோயிலாக இருந்த இந்த திருக்கோயிலை உத்தம சோழனுடைய காலத்துல முழுமையா கற்றளியா மாற்றி கட்டமைச்சிருந்திருக்காங்க. இந்த திருக்கோயிலிருந்து படியெடுக்கப்பட்ட 23 கல்வெட்டுகள்ல 22 கல்வெட்டுகள் சோழர்களுடையதா இருக்கு. ஒரு கல்வெட்டு மட்டும் ஹொய்சால மன்னனான வீரராமநாதனுடைய 23வது ஆண்டு ஆட்சி கல்வெட்டா இருக்கு. இந்த திருக்கோயில் இறைவனும் இறைவியும் அகத்தியருக்கு திருமண கோலத்துல காட்சி கொடுத்திருக்கிறதுனால திருமண தடையால துன்பப்படக்கூடியவங்க இந்த திருக்கோயில் இறைவனையும் இறைவியும் மனதார வேண்டிக்கிட்டு இறைவன் இறைவியுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மாலையை அணிந்துக்கிறாங்க. இறைவன் இறைவியின் அருளால திருமணம் நடந்த பிறகு தங்கள் துணையோட மீண்டும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தங்களுடைய நன்றியை செலுத்துறாங்க. ஹோட்டல், லாட்ஜ் போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லாத சிறியதொரு கிராமத்துல தான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. நீங்க வெளியூர்லேருந்து இந்த திருக்கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா இந்த திருக்கோயில் நேர் எதிரே இருக்கக்கூடிய திருக்குளத்தின் தெற்கு புறத்துல அமர்நீதி நாயனாருடைய திருமடமானது அமைந்திருக்கு.
திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உதவக்கூடிய வகையில் அமர்நீதி நாயனாருடைய மடமானது செயல்பட்டு வருது. நீங்களும் எளிமையாக வந்து இந்த திருக்கோயில் இறைவன் இறைவியை வணங்குவதற்கு உதவியாக இந்த திருக்கோயிலுடைய அமைவிடம், கூகுள் மேப் லிங்க், இந்த திருக்கோயில் பற்றின சின்ன சின்ன குறிப்புகள்னு எல்லாவற்றையுமே இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிட்டிருக்கோம். இது போல் பயனுள்ள மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை yathriganஇன் ஆன்மீக யாத்திரை தொடரும்.